அண்மை செய்திகளில் திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தலைமை செயலாளர் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. திருவாரூரில் ஏப்ரல் வரை இடைத்தேர்தல் நடத்தக்கூடாது என தலைமை செயலாளர் கடிதம் எழுதியிருந்தார். பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் வரை தேர்தல் நடத்தக்கூடாது என தலைமை செயலாளர் கடிதம் எழுதியுள்ளார். திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சரோஜ் கணபதியிடம் தகவல்களை கேட்கலாம். சரோஜ் கணபத், இந்திய தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறது குறித்து விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம், அஹ், ராஜலட்சுமி, இது குறித்து நீண்ட விளக்கம் கூறியிருக்கிறது. கடந்த அஹ், ஒரு மாதமாக இந்த தமிழகத்தினுடைய இடைத்தேர்தல் குறித்து தமிழக அரசுக்கும் அஹ், தேர்தல் ஆணையத்திற்கும் பல்வேறு கடித பரிமாற்றம் நடந்திருக்கிறது. ஸோ அதனை ஒட்டி வந்து இறுதியாக இப்போது இந்த அஹ், தேர்தல் இடைத்தேர்தலை ரத்து செய்ய வே- முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் வந்து டிசம்பர் மாசமே தலைமைச் செயலாளர் வந்து கிரிஜா வைத்தியநாதன் வந்து தமிழகத்தில் வந்து காஜா புயல் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு மாவட்டங்களில் வந்து அஹ், இதனுடைய காஜாவினுடைய புயல் தாக்கம் ஏற்பட்டிருப்பதை குறிப்பிட்டிருக்கிறது. இந்த இந்த சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஹ், ப- ஆறு லட்சம் வீடுகளும் ஒன்றரை லட்சம் அஹ், வ- தேர்தல் அதாவது அஹ், அஹ், மின்சார மின்சார கம்பங்களும் அஹ், வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக அவர் விரிவாக வந்து அந்த கடிதத்தில் எடுத்திருக்கிறார். இதனால் வந்து அஹ், தே- திருவாரூர் தேர்தல் தே- தே- தொகுதியில் வந்து தேர்தல் நடத்த இயலாது என்பது குறித்து அவர் அந்த கடிதத்தை குறித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் வந்து பதினெட்டு மற்ற ம- அதாவது வந்து இடைத்தேர்தல் நடத்த அதாவது வந்து அஹ், தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உறுப்பினர்களுடைய பதினெட்டு தொகு ஆ, சட்டமன்ற தொகுதிகளிலும் வந்து இது குறித்து இப்போது வந்து இந்த சூழ்நிலையில் வந்து இந்த ப- புயலுடைய சூழ்நிலையில் வந்து அஹ், இப்ப தேர்தல் நடத்த இயலாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆஹ் இது மட்டும் இல்ல, இந்த வே- இந்த தே- இந்த இந்த தொகுதியில் வந்து ஏப்ரல் மாதம் வந்துக்குள்ள தேர்தல் நடைபெற முடி- நடத்தப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக திருவாரூரில் வந்து அஹ், வருகிற எப்ப- பிப்ரவரி மாதத்திற்குள் அவர் கம்- ம- மறைந்த முதலமைச்சர் வந்து பெ- பெ- கடந்த ஆகஸ்ட் மாதம் இறந்திருந்தார். ஸோ திருவாரூரில் மட்டும் ஆ, இந்த பிப்ரவரி ஆறாம் தேதிக்குள் இந்த தேர்தல் ந- நடைபெற வேண்டும். ஆனால் வந்து திருவாரூரில் வந்து இந்த புயல் பாதிக்கப்பட்டிருக்கிறதால் நடைபெற முடியாது, இந்த இந்த தேர்தலை நடத்த முடியாது என்று தலைமைச் செயலாளர் அஹ், குறிப்பிட்டிருக்கிறார். இது அஹ், இது இதன் பின்னர் வந்து கடந்த அதாவது அஹ், இதன் பின்னர் வந்து ம- மத்திய அரசு வந்து தன்னுடைய அதாவது மத்திய இந்த தே- தே- தலைமைச் செயலாளருடைய அறிக்கையினுடைய அடிப்படையில் வந்து அஹ், தே- தேர்தல் ஆணையம் வந்து அஹ், உள்துறை அமைச்சரையும் விளக்கம் கேட்டிருக்கிறது. உள்துறை அமைச்சகம் வந்து அங்க இருக்கிற சூழ்நிலையை வந்து அஹ், ஏழு மாவட்டங்களில் வந்து பாதிக்கப்பட்டதை குறித்து உள்துறை அமைச்சகம் வந்து கடிதம் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஆனால் அந்த சூழ்நிலையில் வந்து இந்த படிப்படியாக இந்த இந்த தொகுதியில் வந்து முன்னேற்றம், அதாவது பல்வேறு பணிகளினுடைய முன்னேற்றம் ஏற்படும் என்று கருதி வந்து இந்த மாதம் இறுதியில் வந்து இந்த தேர்தல் நடைபெற்ற இருந்தது. இதற்கிடையில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய டி ராஜா வந்து கடந்த மூணாம் தேதி தேர்தல் ஆணையத்தை சந்தித்து இந்த தேர்தலை வந்து நடத்த நடத்தப்படுவதற்கான சூழ்நிலைகள் வந்து இன்னும் வரவில்லை. அங்கு வந்து புயலால் பாதிக்கப்பட்ட, இப்போ தேர்தல் நடைபெற்றால் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதை வந்து பாதிக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து உள் அதாவது தலைமை தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியிடம் விளக்கம் கேட்டிருந்தது கேட்டிருந்தது தலைமை தேர்தல் அதிகாரி வந்து மாவட்ட தேர்தல் நட தேர்தல் அதிகாரியிடம் வந்து திரு குறிப்பாக வந்து திருவாரூர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வந்து விளக்கம் கேட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த ஐந்தாம் தேதி வந்து பல்வேறு கட்சிகள் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியில், பாரதிய கட்சி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திமுக, திமுக உறுப்பு உறுப்பினர் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டத்தை வந்து அங்கு நடத்தியிருக்கிறது. அந்த கூட்டத்தில் வந்து அவர்கள் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் வந்து அங்க இருக்கிற வந்து அந்த அந்த குடும்பங்கள் வந்து அங்க இருக்கிற அந்த புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து இடம் பெயர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அதுவும் மட்டுமல்ல, பொங்கல் பண்டிகை வருகிறது, மற்ற உள்ளூர் விவசாயங்கள் விவசாயம் வந்து இப்போ சம்பா பயிர் பாகு அறுவடைக்கு வருகிறது. இது போன்ற சூழ்நிலையில் வந்து இப்போது வந்து வரும்போது வந்து அதனுடைய சூழ்நிலை வந்து தேர்தல் நடை நடைபெற முடித்த முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்பதை குறித்து எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் வந்து இந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, தேர்தல் ஆணையம் முடிவு செய்து அறிவித்திருக்கிறது. ஆனால் இதற்கு வந்து இந்த தேர்தல் இந்த தேர்தலை அறிவிக்கும் போதும் அனைத்து கட்சி தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. இதில் குறிப்பாக வந்து இதில் அரசியல் உள்நோக்கமும் சில பேர் கற்பிக்கப்பட்டது, சில பேருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது என்று குறிப்பிட்டது குறிப்பிட்டார்கள். இன்னும் சில பேர் அரசு வந்து இந்த நிவாரணங்கிற பேரில் வந்து உதவிகளை வழங்கும், அதன் மூலம் வந்து மக்களுடைய செல்வாக்கம் பெறும் என்று மற்றொரு தரப்பினர்கள் விமர்சித்தார்கள். ஆனால் ஒன்று மற்றும் எல்லா இந்த அனைத்து கட்சிகள் தரப்பில் ஒரு ஒரு முக்கியத்துவமான விஷயம் மட்டும் வரவில்லை. மறைந்த முதல்வர் கருணாநிதி இது வெற்றி பெற்ற தொகுதி, அவர் மறந்து விட்டார். அப்படி மறந்திருக்கிற ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்தும் வகையாக இந்த தொகுதியை வந்து எதிர்கட்சிகள் விட்டுக் கொடுக்கலாம் என்ற ஒரு கோரிக்கை வந்து, அதாவது திமுகவுக்கு விட்டுக் கொடுக்கலாம் என்ற கோரிக்கை யாரும் வலியுறுத்தவில்லை. இப்போது தேர்தல் ஆணையம் இந்த சூழ்நிலையை கருதி கடந்த ஒரு மாதமாகவே இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கிறது. இப்போது தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சோ இந்த ரத்து செய்யப்பட்டதன் விளைவு வந்து முக்கியமாக வந்து உள்ளூர் அதாவது புகார்கள் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த தேர்தல் ஆணையம் முறையாக தேர்தல் நடத்தும் அதிகாரி வரைக்கும் சென்று அங்கேயும் ஆலோசனைகளை பெற்றுதான் இது இறுதி முடிவு எடுத்திருக்கிறது. ராஜலட்சுமி.
சரோஜ் கணபதி, இந்த தேர்தல் ரத்து அறிவிப்பு அரசியல் கட்சியினருக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை குற்ற அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் குற்றம் சாட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்திலும் இதற்கான வந்து காரணங்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. ஒரு காரணம் வந்து வெற்றி, அந்த தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பு உள்ள, குறிப்பாக அம்மா அம்மா திமுகவிற்கு உள்ள வெற்றி வாய்ப்புகளை பற்றி விமர்சனிக்கப்பட்டது. அதே சமயத்தில் வந்து ஆளும் கட்சி வந்து இந்த தொகுதியில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வருவதால் இந்த நிவாரணப் பணிகளின் பேரில் தேர்தலில் வந்து மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதற்காக நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு அதன் மூலம் வெற்றி வாய்ப்புகளை தேடும் என்று ஒரு விமர்சனங்கள் வந்தது. இப்படி பல்வேறு இப்படி அதே சமயத்தில் வந்து இந்த தேர்தலை வந்து ரத்து செய்ய இத்தனை இத்தனை தேர்தல் ஆணையம் வந்து இத்தனை மாதங்கள் வந்து இந்த விவகாரத்தில் வந்து ஒத்தி வைக்கப்பட்டு பிறகு ஏற்கனவே வந்து தலைமைச் செயலாளர் வந்து இது மாதிரி வந்து பல்வேறு காரணங்களை சொல்லி பண்ணி ஒத்தி வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே தலைமைச் செயலாளர் வந்து இந்த தேர்தல் அறிவிப்பு முன்பு வந்து முன்பு முறை இந்த மாதிரி கூறியிருந்தார். சோ இந்த விமர்சனங்கள் வரும். ஆனால் வந்து ஒரு மறைந்த தலைவர் வந்து பொதுவாக வந்து மற்ற மாநிலங்கள் வந்து இடைத்தேர்தல் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதில்லை. தமிழகத்தில் மட்டுமே ஒவ்வொரு இடைத்தேர்தலும் பிரச்சனை ஏற்படுகிறது. ஒரு தலைவர் அந்த மறைந்த முதல்வர் கருணாநிதி வந்து இந்த திருவாரூர் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் மரணம் அடைந்து விட்டார். அந்த தொகுதியில் வந்து அந்த அப்படி ஒரு மக்கள் வந்து தொகுதி மக்கள் அவரை தேர்ந்தெடுக்கிற சமயத்தில் அவருடைய அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவர் மறைந்ததை நினைவுறுத்தமாக எதிர்கட்சிகளே வந்து தாமே வந்து அந்த கட்சிகளுக்கு வந்து ஒரு திமுகவினுடைய மற்றொரு வேட்பாளர்களே வேட்பாளருக்கே வந்து ஆதரவு தெரிவிக்க கூட வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையை வந்து எதிர்கட்சிகள் மத்தியில் மத்தியில் ஒரு ஒற்றுமை நிலவில்லை, விமர்சனங்கள் தான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ராஜலட்சுமி.